எக்ஸ்போர்ட்டில் கண்ணா பின்னான்னு லாபம் தரக்கூடிய பொருள் எதுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். காஸ்மெட்டிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை நீங்களே பாராட்டிக்கங்க. ஏன்னா அது தரக்கூடிய லாபம் மாதிரி நமக்கு கண்டிப்பாக வேறு எந்த பொருளுமே வந்து தராது. அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட்டில் நம்மளை படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் எது அப்படின்னா அதுவும் காஸ்மெட்டிக்ஸ் தான். அது வந்து பல வகையான சர்டிஃபிகேட் தேவைப்படும். பல நாடுகளில் பல ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளை படுத்தி எடுக்கக்கூடியதாக தான் அப்படியே கூரையை பிச்சுட்டு லாபம் கொட்டக்கூடிய ஒரு தொழிலும் காஸ்மெட்டிக் எக்ஸ்போர்ட் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் கிடையாது. இப்போ நான் கூட மோர் தென் 2 decades எக்ஸ்போர்ட்டில் இருந்தாலும் காஸ்மெட்டிக் சம்மந்தமாக என்ன மேண்டேட்டரி சர்டிஃபிகேட்டு, எந்த நாட்டுக்கு எது வந்து தேவை, என்ன நாம்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் நான் திணறி தான் போவேன். அந்த அளவுக்கான நாலேஜ் கிடையாது. இது வந்து பலருக்கும் இருக்கக்கூடியது தான். ஏன்னா எல்லாருமே வந்து காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில் கிடையாது. ஸோ இதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பெரிய அளவில் இந்தியா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கல அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டு இந்திய அளவில், அதாவது குறிப்பாக இந்தியாவிலேருந்து நிறைய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட ஃபியோ வந்து இதுக்காக ஒரு வெபினார் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ வெபினார் தான். ஆனால் இதில் வந்து என்னென்ன கவர் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இதை பற்றின ஒரு ஓவர்வியூ நமக்கு கிடைக்கும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரி ஸ்பெசிஃபிக் இம்போர்ட் ரெகுலேஷன் இதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரியான ரெகுலேஷன் இருக்கும் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ்க்கு. ஸோ அது என்ன அப்படின்றத வந்து இதில் டீட்டெயிலாக விளக்குவாங்க. அது போக லேபிளிங் நாம்ஸ் என்ன, என்னென்ன மாதிரியான மேண்டேட்டரி சர்டிஃபிகேட்ஸ் உண்டு, அதாவது எஸ்எஃப்டிஎம்மாங்க, இஎஸ்எம்ஏம்மாங்க, பிவிஓசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு மேண்டேட்ரி அப்படின்றது வந்து தெரியும். அதுக்கடுத்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய டெஸ்டிங் சர்டிஃபிகேட்டு, டாக்குமெண்டேஷனு, என்னென்ன ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணணும், இந்தியாவில் என்னென்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணுமா அப்படின்றத பற்றி விளக்குறாங்க. ஜென்ரலாக இருக்கக்கூடிய காமன் சேலஞ்சஸ் என்ன காஸ்மெட்டிக்ஸில் வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஃப்ரான்ஸு, அதுக்கடுத்து சவுத் கொரியா, இவங்கெல்லாம் பெரிய அளவில் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பல பில்லியன் டாலர் அதில் சம்பாதிக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாடுகளோட நம்ம போட்டி போட்டு மார்க்கெட்டில் நிற்கணும் அப்படின்னா நம்ம அங்கே இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன அப்படின்றதும் வந்து இதில் விளக்குவாங்க. கடைசியில் கொஷின் ஆன்சர் செஷனும் இருக்குது. ஸோ இது என்றைக்கு நடக்குது அப்படின்னா ஜூலை 17ஆம் தேதி தேர்ஸ்டே அன்றைக்கி நடக்குது. மத்தியானம் 3 மணிக்கு இந்த செஷன் வந்து ஆரம்பிக்கும், வெபினார் ஆரம்பிக்கும். ஒரு 2:45க்கெலாம் நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ஃபீஸ் கிடையாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து கண்டிப்பாக ப்ரையர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து மேண்டேட்ரி. ஸ்க்ரீனில் வந்து ஒரு இமெயில் ஐடி டிஸ்பிளே ஆகும். அந்த இமெயில் ஐடிக்கு நான் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்காக நான் அந்த வெபினாரில் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் கொடுத்துருங்க. அவங்க வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயிலாக அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கான அந்த லிங்க்கு, பாஸ்வேர்டு எல்லாமே அனுப்பிச்சி விடுவாங்க. குறிப்பாக இது வந்து ஒரு 3 ரீஜனை ஃபோக்கஸ் பண்ணி இந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை வந்து எக்ஸ்போர்ட்டுக்காக அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ரீஜன்னா ஆஃப்ரிக்கா, ஆசியா மற்றும் மிடில் ஈஸ்ட். ஸோ இங்கே வந்து நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரீஜனில் நாம் எப்படி என்ன குவாலிட்டி ஸ்டாண்டர்டில் என்ன மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த செஷன் இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க.